கண்ணித்திற்குரிய பெரியவர்களே அருமை சோதரர்களே எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே அல்லாஹு தாலா தன்னுடைய படைப்புக்கள் எல்லாவற்றையும் விட உயர்ந்த உன்னதமான படைப்பாக மனிதனைத்தான் அல்லாஹாக்கியிருக்கின்றான் அந்த மனிதர்களிலும் மிக்க கண்ணியமானவர்கள் இரையச்சம் உள்ளவர்கள் என்று அருள்மறையாம் திருக்குறானில் அல்லாக எடுத்துரைக்கின்றான் மனிதன் எல்லா நிலைகளிலும் கண்ணியமானவன் அந்த கண்ணியத்தை அவனாக கீழிறக்கிக் கொண்டாலன்றி வேறு யாரும் ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் சக மனிதனுக்கு தர வேண்டிய கண்ணியத்தை பறிப்பதற்கோ அதை எடுத்துக்கொள்வதற்கோ உரிமை பெற்றவர்கள் அல்ல இதை திருக்குறான் பல்வேறு வசனங்களிலே நமக்கு எடுத்துரைக்கின்றது ஒரு ஆராய்ச்சியின்படி மனிதனுடைய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் பற்றி அருள்மறையாம் திருக்குறான் சுமார் இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இடங்களிலே எடுத்துரைப்பதாக ஜஸ்டிஸ் வீர் மந்திர அவர்கள் தன்னுடைய நூலிலே காட்டுகிறார்கள் மனிதனுடைய கண்ணியம் மாடுகளின் கண்ணியத்தை விட உயர்ந்தது ஆனால் சில மனித தத்துவங்கள் மனிதனை விட மாடுகளை மேலாண்மைகளாக கருதி கொண்டிருக்கின்றன இன்னும் சில தத்துவங்களோ மனிதர்களை பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவர்கள் என்றும் தாழ்ந்தவர்கள் என்றும் பிரித்து பார்க்கிறது இன்னும் சில தத்துவங்கள் மதத்தின் பெயரால் மனிதனுக்கு ஏற்ற தாழ்வுகளை கற்பிக்கின்றன ஆனால் எல்லா நிலைகளிலும் ஒரு மனிதன் அவன் கண்ணியமானவன் அதிலும் ஒரு இறை நம்பிக்கையாளன் இறை அச்சம் உள்ளவன் என்றால் அல்லாஹரிடத்தில் அவனுடைய கண்ணியம் மிக்க உயர்ந்தது அசூருல்லாயி சல்லா வரை வசல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த போது காபத்துல்லாவை வலம் வந்து கொண்டிருந்தார்கள் காபத்துல்லாவை தவாஃப் சுத்தி கொண்டிருக்கின்ற போது அதனுடைய கம்பீரத்தையும் அதனுடைய அழகையும் பார்த்து நபிகள் நாயகம் சல்லுல்லா அரஹி வசல்லம் தவாஃபிலே சுற்றி கொண்டிருக்கும் போதே சொன்னார்கள் மா அத்தியபக்கிய காபாவே என்ன நறுமணம் உன்னுடைய நறுமணம் என்ன அழகு உன்னுடைய அழகு மா அழவச்சி நீ எத்துணை கண்ணியமிக்கவன் என்று காபத்துல்லாவை பார்த்து பேசிவிட்டு பிறகு பெருமானா சல்லுள்ளாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் வல்லதி நப்சு முகம்மதியின் இந்த முகம்மதினுடைய உயிரை தன் கைவசத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த பேராற்றல் மிக்க மீது சத்தியமாக நான் சொல்கிறேன் ஒரு மூமினுடைய கண்ணியம் என்பது அல்லாஹுவின் இல்லமே உன் கண்ணியத்தை விட மேலானது என்று ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுவிடத்தில் ஒரு மூமினுக்கான கண்ணியம் காபத்துள்ளாவின் கண்ணியத்தை விட மேலானது ஆனால் ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் மனிதர்களிடத்தில் ஏற்றத்தாழ்வுகள் தாழ்வுகள் ஏதுமின்றி எல்லா மனிதர்களும் மனித சட்டங்களில் சமமானவர்கள் மனிதர்களிடத்தில் சமமானவர்கள் ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை இன்னொரு மனிதன் பறிப்பதற்கு எந்த உரிமையும் யாருக்கும் தரப்படவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்திருந்த போது அரபா பிரிவு பெருவழியில் வைத்து தோழர்களை பார்த்து கேட்டார்கள் ஐயோமின் ஹாதா இது என்ன நாள் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் எல்லோருக்கும் தெரிந்தது இது அரபா நாள் ஹஜ்ஜுடைய ஹஜ்ஹஜ் மாதம் நாள் எல்லோருக்கும் தெரியும் எல்லோரும் அரபாவில் தான் இருக்கிறார்கள் ஆனால் பெருமானா அலஹி வசல்லம் அந்த கேள்வி கேட்ட அந்த தோரணையை பார்த்து சகாவாக்கள் நினைத்துக் கொண்டார்கள் இந்த நாளுக்கு வேறொரு பெயரை பெருமானார் சொல்லப் போகிறார்கள் போன்றிருக்கிறது என்று கருதி கொண்டு அல்லாவின் திருத்துவதே இது என்ன நாள் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் சொல்லுவதாக வருகிவ செல்லம் சொன்னார்கள் இது அரபா நாள் இல்லையா என்று கேட்டார்கள் ஆமாம் இது அரபாவின் நாள் தான் இது எந்த மாதம் என்று சொல்லுங்கள் அல்லாவின் திருத்துவதரை நீங்களே சொல்லுங்கள் இது துல்ஹஜ் மாதம் இல்லையா ஆமாம் அல்லாவின் திருத்துதரை துல்ஹஜ் மாதம் தான் பெருமானா சொல்லுவதாக வருகிவ செல்லம் சொன்னார்கள் இந்த நாள் எப்படி புனிதமானதோ இந்த மாதம் எப்படி புனிதமானதோ அதுபோல மூமியன்கள் அனைவரும் புனிதமானவர்கள் தமுஹூ அமாலு அவனுடைய செல்வம் புனிதமானது அவனுடைய உதிரம் புனிதமானது அவனுடைய உதிரத்தை சிந்துவதோ அவனுடைய செல்வத்தை பறித்ததோ பறிப்பதோ அவனுடைய மானங்களுக்கு பங்கத்தை ஏற்படுத்துவதோ இன்னொருவனுக்கு அழகல்ல இன்னொருவருக்கு எந்த வகையிலும் அது உரிமையாகாது என்று ரபிகள் நாயன் சொல்லுவ செல்வம் சொன்னார் எனவே ஒரு மனிதனுடைய கண்ணியம் ஒரு மூமியனுடைய கண்ணியம் அல்லாவிடத்தில் மிக்க மேலானது சொன்னார்கள் அவனாக அந்த கண்ணியத்தில் இருந்து கீழே விட்டால் அன்றி அவனுடைய உரிமைகளை பறிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை அவனாக கண்ணியத்தை விட்டு இறங்குவது என்றால் என்ன பிகல் நாயகம் சொல்லு இவ செல்லம் விளக்கம் அளிக்கின்றார்கள் அவன் இன்னொரு மனிதனுடைய கண்ணியத்தை பறிப்பான் என்றால் இன்னொரு மனிதனுடைய உயிரை அவன் பறிக்க முற்பட்டால் இன்னொரு மனிதனுடைய மானத்தை அவன் கெடுக்க முற்பட்டால் இன்னொரு மனிதன் மீது அவன் பழி சுமத்தினால் அப்போது இவன் தானாகவே தன்னுடைய கண்ணியத்தை விட்டு கீழே இறங்கிவிட்டான் பிறகு இவனுடைய மானத்துக்கு மாத்திரம் கண்ணியம் உண்டு இவன் யாருடைய மானத்தை பறிக்கிறானோ கிடையாது என்று இவன் எப்படி சொல்ல முடியும் எனவே இன்னொரு மனிதனுடைய மானத்துக்கும் செல்வத்துக்கும் உயிருக்கும் இவன் ஆபத்துக்களை ஏற்படுத்தினான் என்றால் அல்லாஹவின் சட்டம் இவனுடைய மானத்தை இவனுடைய கண்ணியத்தை வைத்துக் கொண்டிருந்த அந்த மரியாதையை பறித்து இவருக்கு அதே அளவிலான சேதாரத்தை ஏற்படுத்தும் என்பதை நபிகள் நாயகம் செல்வம் பாகுலி வசல் அவர்கள் சொல்கிறார்கள் லாஹத்தலாவனுடைய காலத்தில் அவர்களுக்கு முன்னால் ஒரு வழக்கு வந்தது அந்த வழக்கு என்னவென்றால் ஒரு பெண்மணி அந்த பெண்மணியினுடைய கணவரை பற்றியான எந்த தகவல்களும் அந்த வரலாற்று குறிப்பில் இல்லை அவருடைய கணவன் வழியாக ஒரு குழந்தை அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கின்றது அந்த பெண் இன்னொரு ஆணோடு தவறான சேர்க்கையிலே இருக்கக்கூடிய அந்த காட்சியை அவருடைய சொந்த மகனே அந்த பெண்ணுடைய சொந்த மகனே பார்த்து விட்டான் ஆகா மகன் பார்த்து விட்டானே என்ன ஆவது இவன் ஏதோ விளையாட்டுத்தனமாகவோ அது பார்த்த காட்சிகளை மறைக்க தெரியாத அந்த பருவத்தின் வயதின் காரணமாக இவன் வெளியிலே சொல்லிவிட்டால் அவமானம் அல்லவா நமக்கு ஏற்படும் என்று கருதி இப்படிப்பட்ட பெண்களுக்கெல்லாம் எத்தனை தோழர்கள் இருப்பார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் இவர்கள் தான் சமுதாயத்திலே செல்வாக்கு மிக்கவர்களாக எல்லா நிலையிலும் இருக்கின்றார்கள் இவர்கள் மீதெல்லாம் கை வைத்தால் இவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தால் எங்கெங்கிருந்து இல்லாமல் தொலைபேசி அழைப்புகள் மிரட்டல்கள் வரக்கூடிய காட்சிகளை எல்லா காலகட்டத்திலும் இருக்கத்தான் செய்யும் போல் இருக்கிறது உடனே இந்த பெண்மணி தன்னுடைய தோழர்கள் சில பேர் அழைக்கிறார் நீ வா நீ வா என்று அழைக்கின்றார் அப்படி இப்படி என்று ஒரு ஏழு பேர் சேர்ந்து விட்டார்கள் அந்த ஏழு கூப்பிட்டு என்னுடைய மகனை நீங்கள் கொலை செய்ய வேண்டும் என்று அந்த பெண்மணி சொல்கின்றார் அவர்கள் காரணத்தை கேட்டும் கேட்காததுமாக சேர்ந்து அந்த மகன் அந்த காட்சியை பார்த்த மகனை கொலை செய்து விட்டார்கள் இந்த வழக்கு உமர் அலி முன்னால் வருகின்றது உடைய ஆட்சி காலத்தில் சம்பவம் நடந்தது யமன் நாட்டில் உமர் உமரலி அல்லாத்லாம் அவர்கள் அந்நேரத்தில் மிகவும் அல்லாவுடைய சட்டங்களை நன்கறிந்தவர் என்றும் நுண்மான் முதல் படத்தோடு திருக்குறானை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் என்றும் நபித்தோழர்கள் வட்டாரத்தில் மிகவும் புகழ்மிக்கவர்களாக திகழ்ந்த திகழ்ந்த அலிவரிய அல்லாஹு கலாமர்களை கூப்பிட்டு இந்த வழக்கை நீங்கள் விசாரித்து என்ன மாதிரியான தண்டனையை கொடுக்கலாம் என்று நீங்கள் இதற்கு தீர்ப்பு சொல்லுங்கள் என்று அலிவரிய அல்லாஹு கலாம் இடத்தில் போர் போய் ஒப்படைக்கின்றார்கள் அலிவரியோ வழக்கை விசாரிக்கிறார்கள் விசாரித்து பார்த்தால் நடந்தது ஒரு கொலை உயிர் பறிப்பு ஒன்றுதான் வந்திருக்கிறது ஆனால் அந்த நிகழ்விலே ஏழு பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அருள்மலையான் திருபுராணிலேயே அல்லாஹ் சொல்லுகிறான் அன்னன் நஃப்ச பின் நஃப்ஸி ஒரு உருக் ஒரு உயிருக்கு ஒரு உயிர் அல்லாஹ் சொல்லி காட்டுவது ஒரு உயிருக்கு ஒரு உயிர் ஒரு ஆத்மாவுக்கு ஒரு ஆத்மா கண் என்றால் கண் மூக்குக்கு மூக்கு என்று அல்லா சொல்லி காட்டக்கூடிய அந்த தொடரில் தொடக்கமாக சொல்வது ஒரு ஒரு உயிர் என்று இந்த யாரோ ஒருவரை கொலை செய்ய வேண்டும் என்பதாக அவர்களுக்கு சிந்தனைக்கு தோன்றுகிறது பிறகு அவர்கள் சொன்னார்கள் இந்த வழக்கிலே நான் எந்த முடிவையும் சொல்லுவதற்கான நிலையில் நான் இல்லை கலீஃபா உங்கள் இடத்திலேயே இந்த வழக்கை நான் திருப்பி அனுப்புகிறேன் என்று அலிவரியல்ல அவர்கள் வழக்கை கலிபா உமரதி அல்லா உத்தனக்கு திருப்பி அனுப்புகின்றார்கள் கலிபா உமரது அல்லாவுங்க அவர்கள் அந்த காலத்தில் இப்போதெல்லாம் சீனியர் கவுன்சில் என்று இருக்கிறார்கள் அல்லவா மூட்ட வழக்கறிஞர்கள் என்று அதே போல சட்ட சட்டத்துறையிலே ஞானம் பெற்ற நபித்தோழர்கள் பலரையும் அழைத்து இந்த வழக்கிலே உங்களுடைய முடிவை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அலி அலி அல்லா அவர்கள் தன்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட வழக்குக்கு தனக்கு தோன்றிய ஒரு சிந்தனையை சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு ஊருக்கு ஒரு உயிருக்கு ஒரு உயிர் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான் வழக்கை நான் உங்களிடத்திலே திருப்பி அனுப்புகிறேன் என்று சொன்னதை அடிப்படையாக வைத்து அங்கே இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் சட்ட மேதைகள் எல்லாம் பலரும் தங்களுடைய ஆராய்ச்சியை வெளிப்படுத்துகின்றார்கள் ஒரு ஊருக்கு ஒரு உயிருக்கு ஒரு உயிரைத்தான் பறிக்க முடியும் அந்த உயிர் எந்த உயிர் ஒரு உயிருக்கு ஒரு உயிரை எடுக்க வேண்டும் என்றால் அது எந்த உயிர் ஏழு பேர் சேர்ந்து கொலை செய்திருக்கின்றார்கள் எனவே அவர்களிலே ஒருவரை கொலை செய்யலாம் என்று நாங்களும் முடிவு கோருகின்றோம் அது எந்த உயிர் என்று கண்டுபிடிப்பதற்கு வேண்டுமானால் ஏழு பேரையும் சீட்டு குறுக்கி போட்டு தேர்ந்தெடுக்கலாம் மீதமித்தக்கூடிய ஆறு பேரிடத்திலும் பிளட்மணியை வாங்கி அந்த குழந்தையினுடைய நல்வாழ்வுக்காக வேண்டி நான் அரசாங்கம் செலவிட வேண்டும் என்று முடிவெடுக்கின்றார்கள் சொல்லுகிறார்கள் கருத்து சொல்கிறார்கள் அல்லாஹுலானு அவர்கள் அந்த அவையில இருக்கிறார்கள் எல்லோரும் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்னுடைய முடிவை நான் சொல்லட்டுமா என்று சொல்லிவிட்டு சலிபா இந்த சொல்லுகின்றார்கள் என்கிற ஊர் அதாவது யமன் நாட்டின் தலைநகர் தான் அந்த என்கின்ற ஊரில் தான் இந்த நிகழ்வு நடைபெற்றது வழக்கு விசாரணை நடப்பது மதீனாவில் சொன்னார்கள் சனா என்கிற யமன் நாட்டினுடைய தலைநகரத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த ஒரு கொலையில் சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்றால் அத்தனை பேரையும் நான் மரண தண்டனைக்கு உட்படுத்துவேன் ஒரு மனித உயிர் என்றால் நீங்கள் என்ன வந்து நினைத்துக் கொண்டீர்கள் ஒரு பாவம் அறியாத அந்த அப்பாவி குழந்தையினுடைய உயிருக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கொலையிலே சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் நான் மரண தண்டனையை கொடுப்பேன் என்று அவர்கள் சொல்லிவிட்டு ஏழு பேருக்கும் மரண தண்டனை என்று அறிவிக்கின்றார்கள் வழக்கு இதோடு முடிவு கூறுகிறது நபித்தோழர்கள் அனைவரும் அதை ஒப்புக்கொள்கிறார்கள் இந்த வழக்கை எகிப்து நாட்டினுடைய ஒரு புகழ்மிக்க பேராசிரியர் அவர் சட்ட கல்லூரியினுடைய பேராசிரியர் அவர் எக்ஸ்பர்ட் எந்த துறையிலே அவர் நிபுணத்துவம் பெற்றவர் என்றால் இஸ்லாமிய சட்டங்களை இதர நாடுகளுடைய சட்டங்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதில் என்று சொல்வார்கள் உலகத்தில் அப்போதைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய இதர நாடுகளுடைய சட்டங்களோடு இஸ்லாமிய சட்டங்களை ஒப்பிட்டு பார்த்து இதில் எது தரமானது எது காலத்துக்கு ஏற்றது என்பதை ஆய்வு செய்து அதிலே நிபுணத்துவம் ரஜப் என்பது அவருடைய பெயர் அவர் எதிர்த்து ஜாமியல் ஆயிரம் ஆண்டு புகழ்மிக்க மிக்கிய ஜாமியல் அசுகர் பல்கலைக்கழகத்தினுடைய சட்டப்பிரை பேராசிரியராக இருந்திருக்கின்றார் தம்தா என்ற நகரத்தில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியினுடைய டீனாக அவர் இருந்திருக்கிறார் அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த கட்டுரையிலே அவர் சொல்லி காட்டுகிறார் உமரதி எம் வாஹுதா அவர்கள் எடுத்த இந்த முடிவு இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களை விட மேம்பட்ட ஒரு முடிவு ஏனென்றால் ஒன்றுக்கு ஒன்றுதான் மற்றவர்களை எல்லாம் நாம் விடுதலை செய்துவிட வேண்டுவர்களிடத்திருந்து விலற்பனையை வாங்கி கொள்ள வேண்டும் என்று நாம் முடிவெடுப்போம் என்று சொன்னால் கூட்டாக சேர்ந்து படுகொலை செய்தால் யாராவது ஒருத்தன் இருப்பான் அவனை தூக்கி கொலைக்களத்துக்கு அனுப்பிவிட்டு நாம் எல்லோரும் தப்பித்துக் கொள்ளலாம் பணத்தை வைத்துக் கொண்டு நம்மிடத்தில் கொஞ்சம் பணம் இருந்தால் போதும் எத்தனை கொலைகளையும் செய்யலாம் என்று ஒரு சமுதாயம் முடிவெடுக்க தொடங்கிவிடும் அல்லவா இப்படி ஒரு ஊர்ல ஒரு பத்து பேர் நினைச்சான் இப்படி ஒரு ஊரில் ஒரு ஐம்பது பேர் நினைத்தால் என்ன ஆகும் அதே போல் அந்த பெண்மணியை போன்றவர்கள் ஒரு ஊர்ல ஒரு ஐம்பது பெண்கள் அந்த பெண்ணை போல சிந்தித்து இருந்தால் அந்த ஊருடைய நிலை என்ன அந்த ஊரிலே ஒழுக்கம் இருக்குமா அந்த ஊரிலே கண்ணியம் இருக்குமா மனித உயிர்களுக்கு தான் பாதுகாப்பு இருக்குமா எனவே உமரலி அல்லாமத்லாம் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு உலகத்தில் நடைமுறை இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களை விட உயர்ந்ததென்று நான் கருதுகிறேன் என்று டாக்டர் சைஃப் ரஜப் எகிப்து நாட்டினுடைய புகழ்மிக்க பேராசிரியர் அவர் சொல்லிக் காட்டுகிறார் இது ஒன்று இப்படி மனிதனுடைய கண்ணியத்தை காப்பாற்றுவதில் மனிதனுடைய கண்ணியத்தை உயர்த்தி பிடிப்பதில் இஸ்லாம் என்றென்றைக்கும் முதலிடத்தில் இருக்கும் வரலாற்றில் இன்னொரு செய்தி ஒரு நாள் உமரலியல் பாகத்திலானவர்கள் தன்னுடைய வீட்டிலே இருந்து வெளியிலே வேக வேகமாக வருகின்றார்கள் வருகின்ற போது தன்னுடைய ரெண்டு காதிலும் கை வைத்துக் கொள்கிறார்கள் நீங்கள் மோதினாவை பாங்கு சொல்லும் போது நீங்கள் பார்த்திருக்கலாம் இந்த ரெண்டு விரலையும் காதுக்குள்ள விட்டுக்கோங்க எப்படின்னா அப்போதான் சவுண்டு அதிகமா போட முடியும் குரல் ஓங்கார குரல் இந்த தான் சொல்ல முடியும் என்பதற்காக அதே போல உமர் அலி அல்லா அவர்கள் ரெண்டு விரல்களையும் காதிலை வைத்து அடைத்து கொண்டு யால் அப்பை யால் அப்பை யா இறைவா நான் உனக்குத்தான் கட்டுப்படுவேன் நீ சொன்ன தான் நான் நிறைவேற்றுவேன் என்று வீட்டில் இருந்து பெரும் குரலிலே கொண்டு வெளியிலே ஓடி வருகின்றார்கள் இதுக்கு ஒரு பழக்கத்துக்கு மாறான காட்சி உமரது எல்லாம் செய்வதில்லை இப்படி எல்லாம் அதிர்ச்சி காலாவதில்லை எது வந்தாலும் துணிந்த முகத்தோடு இந்த சம்பவத்தை எதிர்கொள்ளுகின்ற மனத்தின்மை மிக்கவர்கள் உமரது அவர்கள் இப்படி ஏதோ ஒரு அதிர்ச்சி பயப்பட்டவர்களாக இப்படி குரல் எடுத்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியில வரக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு என்ன ஆயிற்று ஹலீபாவுக்கு என்ன ஆயிற்று என்று மக்கள் எல்லாம் அவர்களுக்குள்ளே உள்ளே பேசிக் கொள்கிறார்கள் யாரும் அவர்களை நிறுத்தி கேட்கக்கூடிய தைரியம் அவர்களுக்கு இல்லை நேராக அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள் தான் அப்போது எல்லா முடிவுகளும் எடுக்கின்ற இடமாக இருந்தது அங்கே மூத்த நபித்தோழர்கள் கேட்கிறார்கள் கலீபா அவர்களை என்ன ஆயிற்று என்று சொன்னார்கள் சற்று முன் என்னுடைய கைகளுக்கு ஒரு கடிதம் வந்தது அந்த கடிதத்தை நான் பார்த்தேன் நான் இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டியும் இஸ்லாத்துக்கு இருக்கக்கூடிய சக்திகளை முறியடிப்பதற்காக வேண்டியும் அனுப்பி வைத்திருக்கக்கூடிய படைகள் கடிதத்திலே சொல்லியிருக்கிறார் நாங்கள் ஒரு ஊரை வெற்றி கொண்டு விட்டு இன்னொரு ஊருக்கு புறப்பட்டு செல்லக்கூடிய வழியில் குறுக்கே ஒரு ஆறு போகிறது அந்த ஆற்றில் ஆழம் தண்ணீர் எவ்வளவு வேகமாக இருக்கிறது என்பது பார்த்தா தெரியுது உள்ளூர்காரங்களுக்கு காரங்களுக்கு ஆழம் தெரியும் வெளியூர்காரங்க ஆழம் தெரியாது இதில் ஆழம் எவ்வளவு என்று கண்டுபிடிப்பதற்கு நாங்கள் முனைந்தோம் ஏதாவது போட்டுகள் கிடைக்குமா மரக்கலங்கள் கிடைக்குமா இங்கிருந்து அஞ்சு அஞ்சு பேரா பத்து பத்து பேராக நாம் அப்படியே அந்த பக்கத்திலே போய் சேர்ந்து விடலாம் என்று யோசித்தோம் எங்களுடைய கைகளுக்கு எந்த பொருளும் கிடைக்கவில்லை ஆற்றை கடப்பதற்கு சரி ஆழம் எவ்வளவு என்று பார்க்கலாம் நீச்சல் தெரிந்த யார் இருக்கிறார் ஓரளவுக்கு எல்லாருக்குமே நீச்சல் தெரியுது எல்லோருமாக சேர்ந்து ஒரு முதியவரை காட்டி இவரை பிடிச்சி உள்ள தள்ளினீங்கன்னா அவர் ஆழத்தை பார்த்து சொல்வாரு என்று ஒரு முதியவரை காட்டுகிறார்கள் அந்த முதியவர் கொஞ்சம் தயங்குகிறார்கள் அவருக்கு நீச்சல் எல்லாம் தெரியும் எல்லாரும் மாதிரி அவருக்கு நீச்சல் தெரியும் அவருக்குள்ள தயக்கம் என்னன்னா குளிர் கடுமையா இருக்கு நம்ம வயசுக்கு ஆத்துல விழுந்தோம்னா நம்மளால குளிர் தாங்க முடியுமா ஏதாவது சின்ன வயசு பிள்ளைங்க விழுந்தாங்கன்னா அது நல்லா இருக்கும் நம்ம முதியவரா இருக்கிறோமே எல்லோருமாக சேர்ந்து அவர் தான் ஒரு ஆள் சொன்னா போதும் மாப் சொல்லுவாங்கல்ல கும்பல் மனநிலை அது ஓட்டல போய்கிட்டே இருப்பாங்க ஒருத்தர் அப்படியே ஒரு மரத்தை பிடிச்சி பிடிச்சி மாப் சைக்காலஜிங்கிறது எதுக்கு கத்துறோம் ஏன் சேட்டை பண்றோம் தெரியாது ஒருத்தன் ஆறு நடிச்சா எல்லாரும் அடிப்பான் அந்த மாதிரி எல்லாருமாக சேர்ந்து இவர் தான் அதுக்கு சரியான ஆளு அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சு உள்ள தள்ளிடுவாங்க உள்ள தள்ளோன்னு எனக்கு குளிருதுன்னே குளிரதுன்னு கத்துறாரு இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிட்டு வாங்க சார் ஆளை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கன்னு எல்லாரும் வற்புறுத்துனதுல உள்ளே போனார் மேலே வரும்போது உமரவர்களே என்னை காப்பாற்றுங்கள் என்று சலீஃபா எங்கேயும் இருக்கிறார்கள் நூற்றுக்கணக்கான அல்லது பன்னூற்று கணக்கான மேல்களுக்கு அப்பால் தலைநகர் மதிநாட்டில் இருக்கக்கூடிய சலீஃபா உமரவர்களை உமரவர்களே என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்க பாதுங்க உங்கள் ஆட்சியில் என்ன அநியாயமெல்லாம் நடக்குதுன்னு இப்படி ஒரு முதியவனை பிடிச்சி ஆத்துக்குள்ளே தள்ளி விட்டாங்களே ரெண்டு மூணு தடவை கத்தினார் காப்பாற்றுவதற்கு முன்னால் அவருடைய உயிர் பிரிந்து விட்டது நான் என்ன செய்வது வேறு யாரும் புகார் சொல்றதுக்கு முன்னாடி நாமளே இந்த புகாரை ஒரு கடிதத்தின் வழியாக எழுதி ஹலீபாவுக்கு தெரிவித்து விடலாம் என்று தளபதி கடிதம் எழுதிட்டார் கடிதத்தை பார்த்துட்டு தான் யாருல்லா நான் உன் சட்டத்தை நிலைநாட்டத்தான் செய்வேன் நான் உன் சட்டத்தை தான் நிலைநாட்டுவேன் என்று கத்தி கொண்டு வந்தார்கள் இதுதான் காட்சி கொஞ்ச நாள் கழித்து அவரே வர்றார் கடிதம் போட்டவர் போரெல்லாம் முடித்து விட்டு இந்தந்த போரில் இன்னென்ன ஊரில் நாங்கள் வெற்றி பெற்றோம் அங்கே வருஷத்துக்கு நமக்கு ஆண்டு வருமான வரியின் மூலமாக இவ்வளோ கிடைக்க போகுது நம்ம வர கவர்னராக இங்கே போட்டிருக்கோம் இப்படி ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் சென்றிருக்கக்கூடிய அந்த படை தளபதி நாலு மாதமாக என்ன நடந்ததுன்னு அவருடைய பாசிட்டிவ் சைடு எல்லாத்தையும் அவர் ஒப்படைக்க வேண்டியது அவருடைய கடமை கலீஃபா உமர் அதிலாத்துலாம் அவர்கள் வந்தோடனே சொன்னாங்க நெல் ஒரு நிமிஷம் பக்கத்தில் உள்ள சொன்னாங்க அவரை என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க அவர்ட்ட பேச மாட்டேன் வேற யாராவது என்கிட்ட பேசுங்க என்ன நடந்துச்சு எல்லா சம்பவங்களையும் கேட்டு வைத்துக் கொண்டார்கள் இப்படியே சில மாதங்கள் கழிந்தன உமரில்லாவுடைய கேரக்டர் தானா யாரையும் பிடிக்கல அல்லாவுக்கு மாத்தமா பேசிட்டாங்கடா என் மூஞ்சிலே முடிக்க மூஞ்சில தானே பேசுறதா செலான்னு சொல்றதா அது மூணு நாள் ஆச்சா நாலு நாள் ஆச்சான் அந்த கணக்கெல்லாம் மூஞ்சில முடிச்சாதான் கணக்கு முகத்துக்கு முன்னால ஆளை பார்க்கவே இல்லைண்டா அந்த கணக்கெல்லாம் இதுல வராது இங்கே வராத போ விட்டார்கள் பிறகு ஒரு நாள் அவரை கூப்பிட விட்டார்கள் கூப்பிடவிட்டு சொன்னார்கள் ஒரு மூமியினுடைய உயிர் நீ என்னிடத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா தகவல்களை விடவும் எல்லா மகிழ்ச்சியான தகவல்களை விடவும் எனக்கு முக்கியமானது அந்த ஊரை பிடிச்ச அந்த ஒரு மூமியினுடைய உயிரை அனாவசியமாக போவதற்கு நீ காரணமாகிவிட்டாய் இல்ல நாங்க வேணும்னு தள்ளிவிடல இது வந்து ஒரு எழுத்து எல்லாரும் சேர்ந்து எடுக்க முடியும் அதனாலதான் உன்னை உயிரோடு கொடுக்கிறேன் இல்லை என்றால் உனக்கு நான் மரண தண்டனையை தந்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு அந்த முதியவருடைய குடும்பத்துக்கு நீ பிளட் மணி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டுவிட்டு இனிமேல் என் பக்கத்திலேயே வரக்கூடாது என் முகத்திலேயே நீ விழிக்கக்கூடாது என்று சலிஃபா முமர் அதி அல்லாஹ் அவர்களை அவர்கள் அந்த படை தளபதியை அனுப்பி வைத்தார்கள் என்பது வரலாற்றில் நாம் காண வைகைக்கு போன்ற நூல்களில் காணக்கூடிய இன்னொரு வரலாற்று அன்புக்குரியவர்களே கலிபா உமரையில் வார்த்தை இங்கே முக்கியமானது நீ எனக்கு முன்னால் என்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய எல்லா செய்திகளையும் நீ எனக்கு முன்னால் சொல்லி என்னை மகிழ்ச்சிப்படுத்த பார்க்கின்றாய் ஆனால் இவை எல்லாவற்றையும் விட எனக்கு ரொம்ப மேலானது இதுவென்றால் ஒரு மூவியனுடைய உயிர் தான் ஒரு மனிதனுடைய உயிர் தான் யோசித்து பாருங்கள் மனித உயிர்கள் இன்றைக்கு எவ்வளவு மலிவாகிவிட்டன அண்மையிலே ஒரு வழக்கு அநேகமாக தஞ்சை மாவட்டமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் ஒரு வழக்கு ஒருவன் தன்னுடைய தந்தையை வெட்டி படுகொலை செய்துவிட்டு சிறைக்கு போயிருக்கிறான் அவன் பெயிலில் வெளியில வந்திருக்கிறான் அவனுக்கு எப்படி வெயில் கிடைக்குதுன்னா தந்தையை கொலை செய்யும் போது அவன் போதையில் இருந்தான் போதையில் இருக்கும்போது ஒரு மனிதன் சுய அறிவோடு இருக்க மாட்டான் அதனால இவன் நம்பி இவனை வெளியில் அனுப்பலாம் தண்ணி அடிச்சா தான் இவன் மிருகமாகுவான் ஆகையினால இவனை வெளியில் அனுப்பலாம் என்று வெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்தவன் சும்மா இருக்கவில்லை வந்து கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய தாயையும் அதே போல கொலை செய்கிறான் சொத்து தகராறு அந்த தாயை கொலை செய்யும் போது அந்த தாயினுடைய உடலில் அறுபது காயங்கள் அறுபது காயங்களோடு தாய் பிணமாக கிடக்கிறார் பெற்றொருத்த தாய் மறுபடியும் இவன் கைது செய்யப்படுகிறான் இப்போதும் இவன் மேல போட்ட எஃப்ஐஆர்ல ஐபிசி எயிட்டி சிக்ஸ் இவரு போதையில் இருந்தார் ஐபிசி எயிட்டி சிக்ஸ உள்ள கொண்டு வர்றாங்க இவர் போதையில் இருந்தார் போதையில வந்து இவரு கொலை பண்ணிட்டாரு அம்மாவை இப்போ அடுத்து என்ன நடக்கும் ஒண்ணும் ஒண்ணும் ரெண்டு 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 நாலு உள்ள போவாரு போதையில் இருந்ததுனாலதான் கூடு திரும்ப வருவாரு திரும்ப போதையில் தெரியாது இருந்ததாக போதும் உண்மையிலே ஒரு போதையில் இருக்க வேண்டும் ஒன்றும் கிடையாது ஒரு ஒரு நூறு மில்லி வாங்கி சட்டையில தொழில்ச்சு விட்டா கூட போதும் வாட அடிக்குது இவர் போதையில் தான் இருக்கிறார் திரும்ப வெளியில வந்து சகோதரரை எதுவும் செய்ய மாட்டார் என்பதற்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கிறதா இப்படியெல்லாம் சக மனிதனுடைய உயிர்கள் மலிவாக பார்க்கப்படுகின்றன நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி எட்டில் மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் நான் உங்களுக்கு பல தடவை அந்த சம்பவத்தை வெள்ளிக்கிழமை உரைகளில் காட்டியிருக்கின்றேன் மாலைகான் பகுதியில் ஒரு பராத் இரவு அன்றைய தினத்தில் பள்ளிவாசல் நிறைய மக்கள் கூட்டம் கூடியிருக்கக்கூடிய நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வெளியில பார்க்கிங்கில் ஒரு டூ வீலர்ல கொண்டு வந்து எக்ஸ்க்ளூசிவ் டிவைஸ் சொல்கிறாங்க அதை வெடிக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு கருவி அது ஆர்டிஎக்ஸ் ஆர்டிஎக்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆர்டிஎக்ஸ் மருந்தையே ஒரு டூ வீலர்ல கொண்டு வந்து ஒரு பையில மாட்டி வச்சுட்டு அதை வெடிக்க வச்சுட்டு போறாங்க இதுக்கடுத்து இதில் உயிர் சேதங்கள் குறைவாக இருந்தால் இன்னும் கொத்து கொத்தாக மக்கள் சாக வேண்டும் என்பதற்காக பராத்திர எல்லாரும் என்ன பண்ணுவோம் பயன் முடிச்சுட்டு கபூர் சியாரத்துக்கு போவாங்க பக்கத்தில் கபூருஸ்தான் முன்பு வச்சிருக்காங்க அங்கே சியாரத்துக்கு வந்து அங்க மொத்தமாக மக்கள் சாக வேண்டும் என்பதற்காக வேண்டி வயிற்றுவர் விசாரணையில் விஞ்ஞான அடிப்படையில் நடைபெற்ற விசாரணைகளில் பிரெயின் மேப் டெஸ்ட் அப்போது அந்த மயக்க நிலையில் வைத்து உண்மைகளை கண்டுபிடிப்பது இந்த எல்லா டெஸ்ட்டுகள்லையும் இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டவர்கள் நேற்றைய தினம் அத்தனை பேரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சரி இதெல்லாம் வழக்கில் நியாயம்தான் சில பேரை பிடிப்பார்கள் எவிடன்ஸை தாக்கல் பண்ணனா விட்டுருவாங்க இதெல்லாம் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று நம்ம கடந்து போய்விடலாம் ஆனால் அதற்கு நீதிபதிகள் சொல்லக்கூடிய வாசகங்கள் தான் ரொம்ப குரூரமான வாசகங்கள் அந்த பையில கொண்டு வந்து வெடி மருந்த டூ வீலர்ல மாட்டி விட்டு போனவர் பேர்ல அந்த டூ வீலர் இல்ல யாராவது தான் பேர் ரெஜிஸ்டர் பண்ண பைக்ல வருவானா ஸ்கூட்டர்ல வருவானா அவர் பேர்ல அந்த பைக் இல்ல சரி ஆனால் அவர் இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே துறவியாக மாறிவிட்டார் அவர் துறவியாக ஆனதுனால உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும் ஒரு துறந்து விட்டதுனால அவர் பேர்ல ஒரு பைக் இருக்கிறதும் அவர் உலக ஆசைகளுக்காக சில தவறுகளை செய்வது என்பதெல்லாம் நடக்கவே நடக்காது ஒரு துறவிப்படி செய்ய மாட்டார் அதனால அவர் அக்கிவிட்டார் விடுதலை செய்யப்படுகிறார் ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு துறவியே தான் சொன்னார் என்ன சொன்னாரு தொப்பி தாடி தொப்பி தாடி யார் உங்களை தொப்பி தாடி காவல்துறையினர் போய் சம்மன் கொடுத்தா படுத்துக்கிட்டே பேசுறாரு அதே ஒரு தொப்பி தாடி படுத்துக்கிட்டே பேச முடியுமா அசிமானந்தான் ஒரு சாமியார் அவரை பத்தி நான் உங்களுக்கு பல இடங்கள் பல நேரங்களில் சொல்லி இருக்கின்றேன் சம்ஜோதா எக்ஸ்பிரஸ்னு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு இடையில போகக்கூடிய டெய்லி எக்ஸ்பிரஸ் ஒரு ரயில் அது அதுக்கு பேரே சம்ஜோதான் சொல்லுவாங்க சம்ஜோதானா என்னது உருது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நல் நல் இணக்கம் நல் உறவு அந்த ட்ரெயினுக்கு பேரே அப்படிதான் அதுல பாம்பு வச்சாரு பிறகு அவரே என்ன பண்ணார்னா மனம் வெறுத்து போய் நான் வந்து விவேகானந்தர் மடத்தில் இங்க இருக்குது அவர் மடம் பண்ணாது ராமகிருஷ்ணா மடத்தில் நான் படிச்சவன் எனக்கு ஈவி இறக்கமெல்லாம் உண்டு நான் மனம் திறந்து சொல்றேன் அதை நான் தான் செஞ்சேன் முஸ்லீம்கள் பண்ணல அவராக வந்து வண்டியில் ஏறி அவரே தன்னை குற்றவாளியை ஒப்பு கொண்டு பண்ணார் அவர் யாரு துறவிதான் சாமியார் தான் ஆனால் ஜட்ஜ்மெண்ட் எப்படி வருதுன்னா ஒரு சாமியார் பிள்ளை செய்ய மாட்டாரு அதனால அவரை ரிலீஸ் பண்ணிட்டோம் பண்டி அவர் பேரில் இல்லை பாயா இருந்தா தொப்பி தாடி அந்த வார்த்தையே போதுமானது ஒரு நாட்டையே கபடியில் ஒரு சமுதாயத்தை பத்து பதினஞ்சு நாளைக்கு குற்றவாளி கூண்டுலேயே நிறுத்தி வச்சு பார்க்கலாம் கேமரா வேலை மனித உயிர்களுக்கும் மனித மானத்துக்கும் மனித சட்டங்கள் தருகின்ற மரியாதையின் லட்சணம் இது ஆனால் அல்லாஹுவின் சட்டம் எல்லா மனிதனையும் கண்ணியமிக்கவன் என்று சொல்கிறது அதில் ரசூல்லா சொல்வது ரொம்ப நுட்பமா சொல்கிறார்கள் காபத்துள்ளாவை பார்த்து காபாவே ஒரு மூமியினுடைய கண்ணியம் உன் கண்ணியத்தை விட அல்லாஹுவிடத்தில் மேலானது அல்லாட்ட ஒரு மூமீனுக்கு இருக்கக்கூடிய கண்ணியம் காபத்துலாவின் கண்ணியத்தை விட மேலானது ஆனால் சகமனிதன் என்றாலும் அல்லாஹவனாக இருந்தாலும் மனிதன் அவன் சகமனிதனை பொறுத்த வரைக்கும் சட்டங்களுக்கு முன்னால் அனைவரும் சமமானவர்கள் இஸ்லாம் இவ்வளவு உறுதியாக சொல்கின்றது எனவே நாம் இந்த சட்டங்களின் பெருமைகளையும் கீர்த்திகளையும் நாம் வாழக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படி எடுத்துரைப்பதன் மூலமாக இஸ்லாமிய சட்டங்கள் உலகத்துக்கு தேவை அதுதான் உலகத்தில் அக்கிரமங்களை குறைக்க முடியும் அநியாயங்களை குறைக்க முடியும் என்கின்ற உணர்வை சக மனிதனிடத்திலே ஏற்படுத்துவதும் அல்லாஹுவின் சட்டங்களை நிலைநாட்டக்கூடிய பணியின் ஒரு முயற்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாம் வல்ல அல்லா உண்மையை விளங்கி வாழ்கின்ற நல்ல மக்களாக நம்மை ஆக்கட்டும் வாங்குவது ஆவானா الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته.